2024 Kia Sonet X Line வேரியன்ட்டின் அதிகம் அறியப்படாத 5 அம்சங்கள் பற்றி தற்போது தெரிந்து கொள்வோம். இதில் நெடுஞ்சாலை பயணங்களை எளிதாக்கும் வகையில் ADS நிலை 1 உடன் அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் உட்பட 10 தனித்துவமான அம்சங்கள் உள்ளன. இது நேவிகேஷன் மற்றும் இன்ஃபோடெயின்மெண்ட் வசதியுடன் கூடிய 10.25 இன்ச் டச் ஸ்கிரீன் டிஸ்பிளேவை கொண்டுள்ளது. ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்பிளே சப்போர்ட்டும் இருக்கு. இதுல உள்ள போஸ் நிறுவனத்தின் 7 ஸ்பீக்கர் சிஸ்டம் துடிப்பான துள்ளலான இசை அனுபவத்தை அளிக்கிறது. நம்மோட ஆடியோ எக்ஸ்பர்ட்ஸா இந்த செட்டப் ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிருக்கு. ஃப்ரண்ட்ல வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்த அப்புறமா எதிர்காலத்துல இனி எந்த கார் வாங்கினாலும் வென்டிலேட்டட் சீட்ஸ் இருக்க காரை தான் கட்டாயம் வாங்குவேன். நம்ம ஊரு வெயிலுக்கு இது கட்டாயம் தேவையான அம்சம். அனுபவமற்ற ஓட்டுநர்களுக்கு சோனட் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். இதுல இருக்க 360 degree camera feature blind ஸ்பாட்ஸா monitor பண்ணுது. சிட்டி டிரைவிங்கிற்கு இது உதவும். கார்களின் தொழில்நுட்ப அம்சங்களை பற்றி அறிய எங்களை பின்தொடருங்க.